Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரெசிபி என்னான்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சே ரொம்பவும் ஈஸியாக Egg Bubs எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவும் சூப்பராக. அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்திங்கன்னா வெங்காயம் ஒரு நாலு எக் எடுத்திருக்கேன், மைதா மாவு. ஃபஸ்ட் நம்ம ஒரு பேனில் வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு. இது ஒன் ஹவர் வந்து அப்படியே வச்சிடலாம். இது உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நாலு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு. சோம்பு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல்லு போனதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா.
அவ்வளோதாங்க, உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஒன் ஹவருக்கு அப்புறம் மாவும் சூப்பராக நல்லா ரெடி ஆகிடுச்சு. மாவு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம சப்பாத்தி மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவையும் நம்ம நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, எல்லா மாவையும் நம்ம சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஷீட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். தேய்ச்சி வச்ச அந்த சப்பாத்தி மாவில் வந்து இப்போ ஆயில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஏன் ஆட் பண்ணுறோன்னா அப்போ தான் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு லேயராக ஒன் பை ஒன்னாக மேலே மேலே வச்சு ஃபஸ்ட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம் அதில். அதுக்கப்புறம் மாவு மேலே இன்னொரு ஒரு லேயர் வச்சுக்கலாம். அதுலேயும் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி ஒன் பை ஒன்னாக எல்லாத்துலேயும் ஆயில் மாவு ஆட் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. உங்கள் கையில் ப்ரெஷ் இருந்துச்சுன்னா ப்ரெஷ் வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி ஆயில் வந்து தடவி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நான் ஒரு மூணு சப்பாத்தி வச்சுருக்கிறேன். சப்பாத்தின்னு சொல்கிறது இந்த எக் பப்ஸுக்கு ரெடி பண்ணியிருக்கிற ஷீட் தான் சொல்கிறேன். மூணு லேயர் வந்து நம்ம நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா தேய்ச்சாச்சு. இப்போ வந்து நமக்கு எக்ஸஸாக இருக்கக்கூடிய பகுதியை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. நமக்கு அழகாக சூப்பராக அங்கே பாருங்கள் ஷீட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து நம்ம உள்ளே வந்து ஸ்டஃபிங் வச்சு ரெடி பண்ணி நம்ம வீட்டிலையே கடாயிலேயே செஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஓவன்லாம் தேவையில்லைங்க, ஒரு கடாயிலேயே சூப்பராக செய்யலாம். நமக்கு ஷீட் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. அது மேலே லைட்டாக பேஸ்ட்டு தடவணும். அதனால் நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மைதா எடுத்து கொஞ்சமாக ஆயில் விட்டு கொஞ்சம் பேஸ்ட்டுக்கு பேஸ்ட் பதத்துக்கு வந்து நம்ம தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, பேஸ்ட்டும் ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஷீட்டில் ஆல் பண்ணி ஆல்ரெடி ரெடி பண்ண ஸ்டஃபிங் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
நம்ம நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேஸ்ட் வந்து இதில் வந்து தடவிக்கலாம். அப்போ தான் ஸ்டிஃபாக நிற்கும். அவ்வளோதாங்க. இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துருக்கலாம். ஓப்பனாக இருக்கிற பகுதியை வந்து இந்த மாதிரி நம்ம மாவை வந்து ஆட் பண்ணி நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஆயில் ஆட் பண்ணி பொரித்து எடுத்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. சிம்மிலே வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. உடனே திருப்பி விடக்கூடாது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் ஆகட்டும், அதுக்கப்புறம் திருப்பி விடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக Egg Bubs வந்து நமக்கு வீட்டிலையே ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக வீட்டிலையே மூணே பொருள் வச்சு ரொம்பவும் ஈஸியாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ்ன்னு கூட சொல்லலாம். Egg Bubs சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ஒரு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என் சேனலை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. Thank you.